ஒரு நாள் மாலை இயேசு தமது சீடர்களிடம், நாம் கடலின் அப்புறம் போகலாம் என்று சொன்னார். அவர்கள் படகில் ஏறி கலிலேயா கடலைக் கடந்து செல்லத் தொடங்கினர். பயணிக்கும்போது இயேசு மிகவும் களைப்பாக இருந்ததால் படகில் தலையணையில் படுத்து உறங்கினார். திடீரென்று ஒரு பெரும் புயல் எழுந்தது. பலத்த காற்று வீசி அலைகள் படகின் மேல் மோதி படகு நீரில் மூழ்கப் போகும் நிலை ஏற்பட்டது. சீடர்கள் பயந்து கலங்கிவிட்டனர். அவர்கள் இயேசுவை எழுப்பி, கர்த்தரே, எங்களை இரட்சியுங்கள், நாங்கள் அழிவதற்குள்ளாகிவிட்டோம் என்று கூப்பிட்டார்கள். அப்பொழுது இயேசு எழுந்து காற்றையும் கடலையும் கண்டித்தார். அமைதி, அமைதியாக இரு என்று சொன்னார். உடனே காற்று நின்று கடலும் முழுவதுமாக அமைதியாகிவிட்டது. பிறகு இயேசு சீடர்களிடம், ஏன் நீங்கள் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு தாராளமான விசுவாசம் இல்லையா என்று கேட்டார். சீடர்கள் அதிசயித்து ஒருவருக்கொருவர், இவர் யார்? காற்றும் கடலும் அவருக்குக் கீழ்ப்படிகிறதே என்று கூறினர். இந்த கதை நமக்கு இயேசுவுக்கு இயற்கை மீதும் அதிகாரம் உண்டு என்பதையும் எந்த புயலிலும் அவர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும்.